நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இதே அண்டை மாநிலமான கேரளத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே அத்தனை மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதத்தை அனுப்பியதோடு அவர் உடனடியாகவே என் மாநிலத்தில் இது நிறைவேறாது, எங்கள் மாநில உரிமையில் நான் தலையிட அனுமதிக்க மாட்டேன் சொல்லி இருக்கிறார். இந்த பக்கத்தில் இருக்கிற சின்ன குட்டி மாநிலம், இவரது கட்சியை சார்ந்தவர் தான் என் அருமை சகோதரர் நாராயணசாமி, அவரும் கூட துணிச்சலோடு சொல்லி இருக்கிறார், எங்கள் மாநிலத்தில் அது நடக்காது என்று. ஏனென்றால் அது நீண்ட காலமாகவே பிரெஞ்சு நாட்டினுடைய நேரடி தளமாக இருந்தது. ஆனால் நாம் பேசிக்கொண்டிருக்கிற தமிழ்நாட்டை சார்ந்த ஆட்சியாளர்கள் என் நண்பர்கள் இந்த அறிவை பற்றி இனிமேல் தான் படிக்கப் போகிறார்களாம். பிறகு அதனை ஆய்வு செய்த பிறகு சொல்லுவாராம். அதிலே பொறுப்புள்ள என்னுடைய அருமை நண்பர், பலர் நான் பெயரை சொல்ல விரும்பவில்லை, வெட்கப்படுகிறேன். எங்களுக்கு கூட துரோகம் செய்யுங்கள், உங்களை மனிதர்களாக ஆக்கி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தி ஆட்சியில் உட்கார வைத்தாரே, அந்த அம்மையாருக்கு இருந்த துணிவில் 100ல் 1 பங்கு இருக்க வேண்டாமா? இன்றைக்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி இங்கே பிரகடனப்படுத்தாமல் நடந்து கொண்டிருக்கிறது. எங்காவது ஒரு பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிப்பதற்கு ஆளுநர் நேர்முக காணல் நடத்துகிறாராம். மந்திரி பக்கத்தில் நின்று ஃபைலை தூக்கி காட்டுகிறார். கோப்பு தூக்கி காட்ட என்று பிறந்தீர்கள்? சேலை கட்டிய ஒரு ஆண்மகள் பெண்மகள் இருந்திருக்கிறாள். வேட்டி கட்டியவர்களாக நீங்கள் வெட்டிக்கு வந்திருக்கிறீர்கள். வெட்கப்படுகிறேன். தமிழ்நாட்டின் சார்பில் உடனடியாக அறிவித்திருக்க வேண்டாமா? அறிவிக்கவில்லை. நாளையாவது அறிவிப்பார்கள் நம்புகிறேன். ஏனென்றால் நேற்றிலிருந்து ஆய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை படித்திருக்கலாம். வள்ளுவர் காலத்திலிருந்து இந்த உலகத்துக்கு கற்பித்தவர்கள் நாம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலையன். அந்த திருக்குறளை படிக்காதே என்று சொன்னவர் தான் காஞ்சி பெரியவா. திருக்குறட்பாவை படிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஏன்? மழித்தலும் நீட்டலும் வேண்டாவாம், உலகு பழித்தது அழித்து விடின் என்றார். அறத்தார் இதுவென வேண்டாம், சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை என்று அடித்தார். எனவே வள்ளுவனுக்கே இவர்கள் எதிரிகள், பிறகு நமக்கு நண்பர்களாகவா இருப்பார்கள்? எனவே நம்முடைய பாரம்பரியத்திற்கு அவர்கள் முதல் எதிரிகள். தந்தை பெரியார் அவர்களை பற்றியும் சட்டத்திலேயே, அரசியல் சட்டத்திலேயே இந்த நாட்டுக்காக நமக்காக வாக்குரிமை கொடுத்து எழுதிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் எவ்வளவு சிரமப்பட்டிருந்தால் இந்த சதிகார கும்பலை தாண்டி இந்த நாட்டை ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று அறிவித்திருப்பார்கள் என்பதை அதுவும் அவர்களது கட்சியில கைதூக்க ஆள் இல்லை, முன்மொழிந்தால் வழிமொழி ஆள் இல்லை. தன் அறிவு திறனால் அத்தனை பயலுக்கும் தண்ணீர் காட்டினார் டாக்டர் அம்பேத்கர். எனவேதான் அவன் மனுஸ்மிருதியிலேயே அவன் மொழிபெயர்த்து போடாதது இவர் மொழிபெயர்த்து, அப்பா நீங்களும் படித்துக் கொண்டு உங்கள் ஆள் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். இவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவர் காலம் கருதி சுருக்கமாக நான் ஒவ்வொன்றாக சொல்கிறேன். கௌதம புத்தர் தான் முதன் முதலாக இவர்களுடைய தத்துவத்தை எதிர்த்து போராட்டத்தை தொடங்கியவர். அவன் அடிப்படை தத்துவத்தை எதிர்த்து கொல்லாதே என்று சொன்னது வெறும் அனுதாபத்தால் மட்டுமல்ல, இவன் அடிக்கிற கொள்ளையை தடுப்பதற்காக. என்றால் அப்ப மரபுபடி சாத்திரப்படி ஒரு பசுமாடு முதலிலே ஒரு கன்று போட்டால் அந்த முதல் கன்றை கோயிலுக்கு கொடுத்து விட வேண்டும். கோயிலுக்கு என்றால் இந்த சாமியா? அது இன்றைய வரையில் எந்த பொங்கலையும் வாய் திறந்து சாப்பிட்டதில்லையே. அதை வைத்து காட்டுவான், காட்டியவரை இவன் சாப்பிடுவான். இவனுடைய ஆயுட்காலத்தில் எவனாவது ஒருவன் ஒரு மாட்டுக்கு ஒரு கைப்பிடி புல் போட்டிருப்பானா? நமக்கு ஒரு பழகி போய்விட்டது. அடிமைகளாக இருந்தேன் நம்முடைய மக்களிலே பெரும்பான்மையான மக்கள் அடிமையாக பிறப்பதே நாம் அதற்குத்தான் என்று இருக்கிறார்கள் இப்பொழுதும். எனவே இவர்கள் மாட்டை குளிப்பாட்டி மாடு புல் வளர்த்து பாலை கறந்து அந்த பாலை பக்குவமாக உரை ஊற்றி கடைந்து வெண்ணெய் எடுத்த உடனே அப்பா மேற்படியான் வந்து விடுவான், விழுங்கி விடுவான். அந்த வெண்ணெயை விழுங்குவதற்கும் ஒரு கதை சொல்லுவான். நான் மட்டுமா, கண்ணனே அது அப்படித்தான் டாபன். எனவே நாம் தயாரித்து கொடுத்த வெண்ணெயை தின்று கொழுத்தவர்களுக்கு இப்பொழுது நாக்கொழுப்பேறி ஆட்சி பீடத்திலும் இருப்பதால் நம் விரலை வைத்தே நம் கண்ணிலே குத்த பார்க்கிறான். நாம் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. இவன் பசுமாட்டுக்கு அனுதாபம் உள்ளவன் அல்ல. இவன் ஆரம்ப காலத்திலிருந்தே எப்பொழுதுமே தோளிலே கை போட்டுத்தான் நம் பைக்குள்ளே கைவிடுவான். அதில் நம்மை பிளவு செய்வது, நம்மை மோத விட்டு விட்டு கடைசியிலே அவன் வெற்றி விழா கொண்டாடுவான். இது அன்றிலிருந்து தொடங்கியது. இவனுக்கு கருணை இருக்குமானால் பசு வதை என்று சொல்கிறானே, யார் அதை எப்பொழுது வதைத்தார்கள்? இவன் எப்பொழுது அதை தடுத்தான்? சரி, பசுவை வதை செய்யக்கூடாது, அதை விற்கக்கூடாது, அந்த கறி சாப்பிட்டால் தான் பாவம். எருமை மாடு செய்யலாமா? நான் சொல்கிற முதல் கேட்டில் என்று சொன்னால், உயிர் உள்ளது என்று சொன்னால் இருக்கிற உயிரினத்திலும் சொல்ல வேண்டும், வள்ளுவர் சொன்னதை போல சொல்ல வேண்டும். அப்படி சொல்லவில்லை, பசுவை மட்டும் சொல்கிறான். காரணம் தயவு செய்து சொல்லுகிறேன், எல்லோரும் இது கொஞ்சம் ஆழமாக வையுங்கள், பிறகு இது விரிவாக பின்னர் பேசலாம். இவர் ஆட்சிக்கு வந்தவுடனே முதன் முதலாக ஒரு பிரகடனம் செய்தார், ஞாபகம் இருக்குமா? இங்கே இருக்கிற ஒரு கல்லூரியிலே தான் மைதானத்திலே அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்தார், சென்னையிலே. திருச்சியிலும் ஒரு கல்லூரியிலே தான் பேசினார். அந்த கல்லூரிகளை பற்றி அவர்கள் யார் எப்படி வந்தார்கள் என்பதெல்லாம் நான் போக விரும்பவில்லை. அந்த கூட்டங்களை நடத்துகிற பொழுது முதன் முதலாக சொன்னார், அண்டை நாடுகளோடு நட்பு வேண்டும், எங்கோ இருக்கிற நாடுகளை எதையோ நினைத்து நட்பு வைக்கக்கூடாது என்று சொல்லி பாகிஸ்தானுக்கு இவரே போய் திடீரென்று விமானத்தில் இறங்கியதாக, அவருக்கு கை கொடுத்ததாக, இஸ்லாமிய நண்பர்களை வைத்ததாக எல்லாம் சொன்னவர் திடீரென்று ஒரு 2 வருடங்களுக்கு பின்னாலே பார்த்தால் இவர் வளர்த்த நட்பு கிளினிக்கல் ஸ்ட்ரைக், அதாவது மருத்துவ கூர்மையோடு அங்கே இருக்கிற ஒரு முகாமை அழித்து விட்டோம் என்றார்.
Surgical operation.
Surgical operation. அதன் விளைவு என்ன தெரியுமா? நான் பஞ்சாபிலிருந்து வந்த தோழர்கள் அனைவரையுமே கேட்டேன், எங்கள் கட்சியின் செயலாளரையும் கேட்டேன், என்ன நடக்கிறது என்று. பாகிஸ்தான் இந்திய எல்லையிலிருந்து 1500 கிராமங்கள் இப்பொழுது அந்த மக்கள் அத்தனை பேருமே இடம் பெயர்க்கப்பட்டிருக்கிறார். 1500 கிராமங்களையும் அந்த வீடுகள் நாய்கள் மட்டும் தெரிகிறது, அது வரவில்லை. Modi சொல்லியும் வராத ஒன்றே ஒன்று நாய் தான். என்ன காரணம்? நாள்தோறும் அவர்கள் பயங்கரவாதிகளும் தாக்குகிறார்கள். அது பாகிஸ்தானும் அல்ல, பயங்கரவாதிகளே ஊடுருவி வருகிறார்கள். கடந்த 3 வருடங்களில் கணக்கிட்டால், அதற்கு முன்பு 10 வருடங்களில் இந்திய காஷ்மீர் எல்லையில், இந்திய பாகிஸ்தான் எல்லையில் நாமும் தாக்குவது உண்டு, அவர்களும் தாக்குவது உண்டு. கணக்கு முழுமையாக வெளியிட மாட்டார்கள். ஆனால் உண்மையான விவரப்படி பார்த்தால் இந்த 3 ஆண்டுகளில் 7 மடங்கு இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்திய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டு தலைகள் சீவப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் ஒன்று அறிவித்தான், மேலும் ஒரு முகாம் அடையாளம் தெரியாமல் அழித்து விட்டோம் என்று. அந்த பாகிஸ்தான் ராணுவ தளபதி சொல்கிறார், நாங்கள் பத்திரமாக இருக்கிறோம், எவனுமே வரவில்லையே, இது என்ன கதை என்று. இதில் ஏன் சொல்கிறேன் என்றால், இவர் சொல்லுகிற கதையெல்லாம் சொல்வதற்கென்றே இப்பொழுது இந்தியாவில் உள்ள இந்த, மன்னிக்க வேண்டும் வந்திருப்பவர்களை சொல்லவில்லை, அவர்கள் எல்லாம் செய்தியை சேகரிக்க வந்திருப்பவர்கள். ஆனால் இதை வைத்து தொழில் நடத்துகிறவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இந்த தொலைக்காட்சிகளை, அவர்கள் அவ்வளவு பேருமே இன்றைக்கு அந்த தொலைக்காட்சிகளை ரொம்ப கௌரவமான முறையிலே Modi க்கு சேவை செய்கிற ஊதுகுழல்களாக மாற்றியிருக்கிறார்.
எனவே பொய்யை விதைக்கிறார்கள், மெய்யை மறைக்கிறார்கள். இப்பொழுது அவர்களிடமிருந்தும் இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றியாக வேண்டும். எனவேதான் நாங்கள் இப்பொழுது அத்தனை பேரும் கூடியிருப்பது இந்த மேடைக்காக மட்டுமல்ல, அடுத்த தேர்தலுக்காக அல்ல. இந்த தமிழ்நாடு மானத்தோடு சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவிலே அந்த இயக்கத்தை முதன் முதலாக நடத்தி நேற்று வரையில் பரவாயில்லை, ஒரு மாநிலத்தினுடைய சுயாட்சிக்காக கௌரவத்துக்காக பலவற்றிலே மாறுபட்டிருக்கலாம். திராவிட இயக்கம் அதிலே விட்டுக் கொடுத்தது இல்லை. அது இப்பொழுது ஏலம் போய்விடுமோ, இடையிலே பசுவை காட்டி கொன்று விடுவானோ என்ற ஒரு கவலை வந்திருக்கிறது. நாம் தமிழ்நாட்டு மக்கள் என்பதை முறையிலே தெரிந்து கொள்ள இந்தியா உலகம் முழுமையிலும் கணக்கெடுத்ததில் கேட்டில் ஹெட் என்ற தலைகளை எண்ணினால் உலகத்தில் அதிகமான மாடுகளுடைய எண்ணிக்கையுடைய நாடு இந்தியா. மாமிசத்தை அனுப்புவதோடு இறைச்சியை அனுப்பி அதனால் மட்டுமல்ல, எலும்புகள், கொம்பு, குழம்பு இவைகளையும் நாம் ஏற்றுமதி செய்கிறோம். அது இந்த பட்டன் செய்வது அந்த எல்லா தொழில்களையும் சொன்னார். அதே போல இந்த மாட்டு எலும்புகளிலிருந்து தான் அதன் மூலப்பொருளாக ஃபில்ம் நமக்கு மிக மிக தேவைப்படும் ஃபில்முக்கும் அதுதான் ரா மெட்டீரியல். எனவே அதையெல்லாம் ஏற்றுமதி செய்யக்கூடிய நல்லவர்கள் வேறு எங்கோ அல்ல, குஜராத்திலே தான் இருக்கிறார். அதே போல டெல்லியிலிருந்து எருமை நேராக கிழக்கு பங்களாதேஷுக்கு தினந்தோறும் நேபாளத்துக்கும் போகிறது. பால் எருமை அந்த பால் வற்றிய உடனே கொண்டு போய் விடுப்பார். இதன் மூலம் ஆண்டுதோறும் வந்து கொண்டிருக்கிற வருமானத்துக்கு மாற்று உண்டா? எனவேதான் மிக அழகாக அழுத்தி கேட்டார், நாடு முழுமையிலும் தண்ணீர் பஞ்சம், இன்றைக்கும் குடிக்க தண்ணீர் இல்லை. விவசாயிகள் அதே டெல்லியிலே போய் ஆர்ப்பாட்டம் செய்து அழுது புலம்பி, ஏதோ அவர்கள் யாரும் அமிர்தம் கேட்கவில்லை, தங்களுக்கு ஆறுதல் சொல்கிறானா, நாங்கள் கொடுக்கிற மனுவை எடுத்துக் கொள்கிறானே, எட்டி பார்க்காத அந்த மனிதன் இந்த பசுமாடுகளை காப்பாற்றப் போகிறோம் என்று சொன்னால் அந்த பசுவையே காப்பாற்றுவதற்குத்தானப்பா அந்த விவசாயியே இருந்தான். அவனையே எட்டி பார்க்காத நீ இப்பொழுது மாடுகளை காப்பாற்றப் போகிறேன் என்று சொன்னால் அதுதான் அவர்களது தொழில், நாடகம். எனவே இந்த சூது நிறைந்த இந்த திட்டத்தை கட்டாயம் எதிர்க்க வேண்டும். தமிழ்நாடு அரசு நாளைக்காவது அரசின் சார்பில், தமிழ் மக்களின் சார்பில் இந்த இதை நிறைவேற்ற மாட்டோம் என்று சொல்வதோடு, IITயில் மாணவனை தாக்கிய அந்த AVP மாணவர்கள் மீது உடனடியாக கொலை செய்ய முயற்சி என்ற வழக்கை போட வேண்டும். இல்லையே பகிரங்கமாக நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் நேற்று வரையில் அம்மாவை துதித்தோம், இன்று முதல் Modi யை துதிக்கப் போகிறோம் என்ற உண்மையையாவது சொல்லிவிடுங்கள்.